கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இரண்டாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆண்டவர் அகத்தை பார்க்கின்றார், ஆன்மாவை ஊடுருவி பார்க்கின்றார். உள்ளத்தை ஊடுருவி பார்த்து உள்ளத்தின் எண்ணங்களுக்கு ஏற்றார் போல அருள் வரங்களையும் ஆசீரையும் கொடுப்பவராக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, மனிதர்கள் நம்மை பார்ப்பதை போல கடவுள் நம்மை பார்ப்பது இல்லை. மனிதன் நம்முடைய வெளிப்புறத்தை பார்க்கின்றான். நம்முடைய சொல், நம்முடைய செயல், நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் இதை மையமாக வைத்து நம்மை அங்கீகரிப்பவனாக இருக்கின்றான். அதே வேளையிலே ஆண்டவர் நம்முடைய அகம் எந்த அளவிற்கு ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றது, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது அடிப்படையாக கொண்டு நமக்கு அருள் வரங்களை பொழிபவராக இருக்கின்றார். மனிதன் இருப்பதையும் இயக்கத்தையும் பார்த்து செயல்படுபவனாக இருக்கின்றான். ஆண்டவரோ இதயத்தை பார்ப்பவராக இருக்கின்றார். விவிலியத்தில் எத்தனை உதாரணங்கள் நம்மால் பார்க்க முடியும். மத்தேயுடைய அழைப்பு. மத்தேயு பிறர் பார்வையிலே அவர் வரி வாங்குபவர், பாவி, மக்களை துன்புறுத்துகின்றவர், பாவிகள் ஆயக்காரர்களுடைய நண்பர் என்று சொல்லி எல்லாம் அவரை முத்திரை குத்தி இருந்தார்கள். ஆனால் அவரை இயேசு பார்த்த விதம் வேறு. அவருடைய உள்ளத்தில் இருந்த வாஞ்சையை அறிந்து கொண்ட இயேசு தன்னை பின்பற்ற அழைக்கின்றார். நற்செய்தியை எழுதுவதற்கான ஆசீரையும் கொடுக்கின்றார். லூக்கா புத்தகம் ஏழு முப்பத்தி ஆறிலிருந்து இருக்கிற வசனங்களை நாம் படிக்கின்ற பொழுது பரிசேயர் இயேசு வீட்டிற்கு விருந்துண்ண அழைக்கின்றார். இயேசுவும் செல்கின்றார். இயேசு வந்திருப்பதை அறிந்திருந்த ஒரு பாவியான பெண் அவருடைய பாதத்திலே போய் நறுமண தைலத்தை கொட்டி தன் கூந்தலால் அதை துடைத்து தன் கண்ணீரால் அவருடைய பாதங்களை கழுவி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பரிசேயன் அந்த பெண்ணை பார்த்த விதம் வேறு. இவள் பாவியாயிற்றே, எல்லாரும் ஒதுக்கப்பட்டவள் ஆயிற்று என்று சொல்லி அவரை பார்க்கின்றார். ஆனால் இயேசு அவரை பார்த்த விதம், அம்மா, மகளே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி அவருடைய இதயத்தினுடைய உள்ளத்தினுடைய ஏக்கத்தை நிறைவு செய்து கொடுப்பதாக இருக்கின்றது. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இரு பக்கம் இரு கள்வர்கள் அறையப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவன் இயேசுவை ஏளனப்படுத்துகின்றான், என்னையும் உங்களையும் காப்பாற்று என்று சொல்லி அவரை அவமானப்படுத்துகின்றான். ஆனால் வலதுபுறம் இருந்தவன் அவருடைய மன வருத்தத்தை வெளிப்படுத்தும் விதமாக, மனமாற்றத்தை வெளிப்படுத்தும் விதமாக, ஆண்டவரே, நீ ஆட்சியுரிமையோடு வருகின்ற பொழுது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லி ஜெபித்தான். இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி உள்ளத்தை அறிந்த கடவுள் அவனுக்கு மோட்ச பாக்கியத்தை கொடுக்கின்றார்.
அன்பு சொந்தங்களே, கடவுள் நம் உள்ளத்தை அறிந்தவராக இருக்கின்றார். நம் உள்ளத்திலே ஆண்டவருக்கு இடம் கொடுப்போம். ஆண்டவர் உள்ளத்தை ஆய்ந்து பார்ப்பவராக இருக்கின்றார். நம் உள்ளத்தை பரிசோதித்து பார்ப்பவராக இருக்கின்றார். இந்த உள்ளம் அவருடைய இல்லமாக மாற்றுவதற்கு ஏற்றதாக இருக்கிறது என்பதை கடவுள் பார்ப்பவராக இருக்கின்றார். இதைத்தான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே படிக்கின்ற பொழுது ஓய்வு நாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஓய்வு நாளிலே ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டும், ஒரு சில காரியங்களை செய்யக்கூடாது என்று சொல்லி பட்டியலிட்டு வைத்திருந்தார்கள். ஓய்வு நாள் எதற்காக? ஆண்டவரோடு இருக்க, ஆண்டவரில் மகிழ்ந்திருக்க, ஆண்டவருடைய பிரசன்னத்தை தன் அந்த நாளை செலவழிக்க. ஆனால் இவர்கள் இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதுதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி பட்டியலிட்டிருந்தார்கள். அந்த ஓய்வு நாளிலே இயேசுவும் அவருடைய சீடர்களும் வயல் வழியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். பசியாயிருந்த சீடர்கள் கதிர்களை கொய்து கரை கைகளை கசக்கி அதை உண்ண ஆரம்பிக்கின்றார்கள். இதை பார்த்த பரிசேயர்கள் குற்றம் சுமத்த ஆரம்பிக்கின்றார்கள். வெறும் வெளி செயலை மட்டுமே பார்த்தவர்கள், ஓய்வு நாளுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளாதவர்கள். எனவேதான் இயேசு அவர்களை சாடுவதாக இருக்கின்றது. ஏனெனில் விடுதலை பயன்கள் முப்பத்தி நான்கிலே படிக்கின்ற பொழுது அறுவடை செய்வது என்பது ஓய்வு நாளுக்கு புறம்பான செயல், இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி முப்பத்தி ஒன்பது செயல்பாடுகளை விதித்திருந்ததில் இதுவும் ஒன்று. இவர்கள் கதிர்களை கொய்தது, கைகளில் கசக்கியது, உண்டதெல்லாம் அறுவடைக்கு சமம். எனவே பரிசேயர்களை சாடினார்கள். இயேசு அவருடைய வெளி வேடத்தைக் கண்டு பரிசேயர்களை சாடுவதாக, அவர்களை கண்டிப்பதாக, கடிந்து கொள்வதாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்துக்கு வருகின்ற பொழுது தாவீது அரசனாக திருப்பொழிவு செய்வது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சவுல் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றார். தன் விருப்பத்திற்கேற்றார் போல வாழ்ந்ததினாலே கடவுளால் புறக்கணிக்கப்படுகின்றான். கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்ந்ததினாலே அவனிடமிருந்த ஆட்சி உரிமையை எடுத்து தாவீதுக்கு கொடுக்கப்படுகின்றது. இப்படி தாவீது தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நிகழ்வு இங்கே தரப்படுகின்ற பொழுது முதலாவதாக சொல்லப்படுகின்றது, ஒவ்வொரு தேர்வும் கடவுளுடையது. யோவான் புத்தகம் பதினைந்திலேயே சொல்வதை போல, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் பலன் தரவும் அந்த பலன் நிலைத்திருக்க உங்களை ஏற்படுது என்று சொல்லுவார். அதே போல நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு அழைத்தலும், அது குருவாகவோ குடும்ப வாழ்விற்கோ அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் கடவுளுடைய அழைப்பை பெற்றிருக்கணும். அழைப்பு கடவுளிடமிருந்து வருகின்றது. இரண்டாவதாக, இந்த அழைப்பை கொடுக்கின்ற கடவுள் புறத்தை பார்த்து எதையும் நம்மை ஆசீர்வதிப்பது இல்லை, நம்முடைய அகத்தை பார்த்து அழைக்கின்றார். ஈசாயினுடைய இல்லத்திற்கின்ற சாமுவேல் அவருடைய முதல் ஏழு மகன்களை பார்க்கின்றார். தோற்றம், உயரம், வலிமை இவையெல்லாம் கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது இவர்களைத்தான் கடவுள் தேர்ந்தெடுத்திருப்பார் என்று சொல்லி அவர் நினைக்கின்றார். ஆனால் கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை, மனிதனோ புறத்தை பார்க்கின்றார், ஆண்டவனோ அகத்தை பார்க்கின்றார், உள்ளத்தை பார்க்கின்றார்.
எனவேதான் சாமுவேலுக்கு சொல்லுகின்றார், இவர்களை நான் புறக்கணித்து விட்டேன், நான் தேர்ந்தெடுத்தது மற்றொருவன். யார்? சிறுவன் என்று சொல்லி அவருடைய தந்தை ஈசாய் சொல்லுகின்றார். ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கின்றான், ஒன்றுக்கு உதவாதவன் என்று சொல்லி அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது கடவுள் சொல்வது, நான் இவனையே தேர்ந்தெடுத்தேன். அகத்தை பார்க்கின்ற கடவுள் ஆசிரை ஒளிபவராக இருக்கின்றார். அன்பு சொந்தங்களே, நம்முடைய அன்றாட வாழ்விலே மனிதர்கள் நம்மை பற்றி எது வேணாலும் பேசலாம். நம்முடைய செயல்பாடுகளைக் கொண்டு அவர்கள் நம்மை ஏளனப்படுத்தலாம், குறை கூறலாம். ஆனால் நம் அகத்தை பார்க்கின்ற கடவுள், நம்முடைய ஆன்மாவை உற்று நோக்குகின்ற கடவுள், நம் உள்ளத்தில் இருக்கின்ற விசுவாசத்தை நம்பிக்கை பார்க்கின்ற கடவுள் நிச்சயமாய் அருள் புரிவார். உங்கள் உள்ளத்தின் எண்ணங்களுக்கு ஏற்றார் போலவே உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது, நம் புறச் செயல்களால் மனிதர்களை திருப்திப்படுத்துவதை விட்டுவிட்டு, மனிதர்கள் உகந்தவர்களாக நம் வாழ்வை துளைத்துக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு, ஆண்டவனுக்கு உகந்த விதத்திலே நம் ஆன்மாவை தூய்மையாக்க சுத்திகரிக்க முயற்சிப்போம். திருப்பாடல் ஆசிரியர் அழகாக பாடுவதை போல திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்திலே, தூயதொரு உள்ளத்தை இறைவாம் என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவி புதுப்பிக்கும் ஆவி என்னுள் உருவாக்கியருளும் என்று சொல்லி தாவீது ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதாக இருக்கின்றது. ஆண்டவரே, ஈசோப்பினாலே கழுவியருளும், நான் தூய்மையாவேன், ஒரே பனியிலும் வெண்மையாவேன் என்று சொல்லி நாம் ஆண்டவர் நோக்கி மன்றாடுவோம். அப்பொழுது எசாயா புத்தகம் ஒன்று பதினெட்டிலே இறைவன் சொல்வார் அல்லவா, உன்னுடைய பாவங்கள் செந்தூரம் போல என் இதயம் கரைபடிந்து கடந்தாலும் அதை தூய பனி போல வெண்மையாக்குவேன் என்று சொன்ன கடவுள் நம்மை வெண்மையாக்குவார். தூய இதயத்தோடு நாம் வாழ்கின்ற பொழுது இறைவன் நம்மில் குடிகொள்வார். இறைவன் நம்மில் குடிகொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசி பெற்றதாக இருக்கும். ஆகவே புறத்தை ஆண்டவனுக்கு கொடுத்து ஆண்டவனையும் அயலாரையும் நம்மை ஏமாற்றிக் கொள்ளாமல் அகத்தை ஆண்டவனுக்கு கொடுத்து ஆண்டவரோடு இணைந்து அருள் பெற்ற மக்களாய் வாழ்வோம். கடவுள் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.